Hello friends, எல்லாருக்கும் வணக்கம்ங்க. Welcome to Sree channel. நல்லா அழகாக கலர் கலராக பலூன்ஸ் எல்லாம் சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்களுங்க. பார்த்தாலே அப்படியே கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்குதுல்ல. கிட்ஸ் எல்லாரும் கண்டிப்பாக ரொம்ப லைக் பண்ணுவாங்க. இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரசு பொருட்காட்சி தாங்க. ஆமாங்க, எங்கள் ஊரில் கவர்மெண்ட் Exhibition போட்டிருந்தாங்க. நாங்கள் போனப்போ ரொம்ப க்ரௌடாக இருந்தது. அப்போ வந்து இந்த போலீஸ் குரூப் வந்தாங்க. நாங்கள் அவங்க பின்னாடியே போய் கொஞ்சம் ஈஸியாக உள்ளே போயிட்டோம். Exhibition அப்படின்னாலே டெல்லி அப்பளம் இல்லாத ஒரு அரசு பொருட்காட்சியே கண்டிப்பாக கிடையாதுங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த டெல்லி அப்பளம் வந்து இந்த கவர்மெண்ட் எக்ஸிபிஷன்ஸில் மட்டும்தான் மோஸ்ட்டாக கிடைக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கான நிறைய டாய்ஸ் வச்சுருந்தாங்க. நம்ம இந்த டாய்ஸை விட இந்த கேம்ஸ் எல்லாம் விளையாடுறது ரொம்ப பிடிக்கும். 80s 90s kids நிறையா பேர் யாராவது இந்த வீடியோஸ் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ஸ் வந்து இதெல்லாம் என்ஜாய் பண்ணுறாங்களா, இதெல்லாம் விரும்புகிறாங்களா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் நம்ம 80s 90s கிட்ஸில் கண்டிப்பாக இதை என்ஜாய் பண்ணாதவங்களே கண்டிப்பாக இருக்க முடியாது. வருஷத்துக்கு ஒரு முறை அப்படின்னாலும் இந்த எல்லா கேம்ஸும் நம்ம விளையாட முடியுதோ முடியலையோ, எல்லா கேம்ஸும் நம்ம விளையாடுறோமோ இல்லையோ, ஆனால் இந்த லைட்டிங்ஸ் எல்லாம் வேடிக்கை பார்க்கறதுக்காகவே கண்டிப்பாக ஒரு தடவை நம்ம இதெல்லாம் விசிட் பண்ணிடுவோம். 90s kids எல்லாருக்குமே சின்ன வயசில் Exhibition போகிறது அப்படிங்கிறதே செம்மையாக ஒரு கொண்டாட்டமாக இருக்குங்க. அதுவே ஒரு திருவிழா மாதிரி நம்மளுக்கு மனசுக்குள்ளே குதூகலமாக இருக்கும். ஸோ இதில் அனுஷ்கா நிதிஷ்கா போயிட்டுருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி இருந்தது. நான் கீழே நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இது அப்படியே வந்து நம்ம தலை மேலேயே வர மாதிரி இருந்தது. கொஞ்சம் பயமாக தான் இருந்தது, எங்கே தலை மேலே விழுந்துருமோ அப்படிங்கிற மாதிரி வந்து அங்கேருந்து கிராஸ் பண்ணுறவங்க எல்லாருமே பயந்து பயந்து தான் கிராஸ் பண்ணி போனாங்க. பட் இருந்தாலும் அது எல்லாமே ரொம்ப சேஃபாக தான் இருந்தது. எந்த அசம்பாவிதமும் நடக்கலை. நல்லபடியாக இதெல்லாம் பண்ணி முடித்தாங்கங்க. ஸோ இது வந்து giant wheel ராட்டாந்துரி அப்படின்னு சொல்லுவோம். இதை என்ஜாய் பண்ணாதவங்களே கிடையாது. இது வந்து அரசு பொருட்காட்சியில் மட்டும் இல்லை, சின்னதாக ஒரு கோயில் திருவிழா வந்தால் கூட அதில் கூட சின்னதாக போடுவாங்க. ஸோ நிறைய இதில் நம்ம விளையாடிருப்போம். இது வந்து நம்ம 90s கிட்ஸ்க்கு வந்து சின்னதாக இருக்கும்போது இது என்ன சொல்லுவாங்க, டைட்டானிக் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த கேம் பேர். ஆனால் இப்போ வந்து டிராகன் அப்படின்னு சொல்கிறாங்க. பேர் மட்டும் மாற்றிட்டாங்க, பட் கேம் அதே தான். இதில் போகிறதுக்கு செம்மையாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.